M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி.
சார், சசிகலா அவர்களின் சுற்றுப்பயணம்லாம் ஒரு சுற்றுப்பயணமே இல்ல, அதனால எந்த ஒரு தாக்கமும் ஏற்படாது அப்படின்னு அதிமுக மூத்த தலைவர்கள்லாம் சொல்றாங்க. அதே சமயத்துல அதை கடுமையா விமர்சிக்கவும் செய்யறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக அரசியல் தலைவர்களின் சுற்றுப்பயணம் என்பது தேர்தல் காலத்துல ஓட்டு சேகரிப்பது நம் அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான். பிற காலகட்டங்கள்ல மக்கள் தொடர்பு. அப்ப சசிகலாமா என்ன சொல்றாங்க? தொண்டர்களை ஒருங்கிணைக்கன்றாங்க. இப்போ தொண்டர்கள் என்பவர்கள் சசிகலாக இருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவங்க வந்து அதிமுக கொடியை தான் ஏத்துறாங்க, ரெட்டையில சின்னத்தை தான் காட்டுறாங்க. அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி கட்டிலில் அமர வைக்க வேண்டும், இது அவங்க சொல்ற விஷயம். அப்போ இன்னைய தேதிக்கு ரெட்டையில வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கு. அதிமுக ஆட்சி கட்டில அமர்ந்தா எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் ஆவார். இந்த இடத்துல அந்த சசிகலா அவர்களின் பயண நோக்கம் வந்து தெளிவாகல. உண்மையான சிக்கல் அதுதான். மற்றபடி உதயகுமார் சொல்ற கருத்துக்கள் எல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. என்ன காரணம்னா, சசிகலா அதிமுக கனெக்ஷனை நம்ம குறைச்சு மதிப்பிட முடியாது. எத்தனையோ வருஷங்களாக நாங்களும் அதை கண்கூட பார்த்த விஷயங்கள் தான். பல சந்தர்ப்பங்கள்ல சசிகலாவோட சசிகலா அம்மாவோட அந்த ஒர்க்கு இல்லைன்னா அதிமுக இன்னைக்கு இருக்கிற இந்த நிலைமையில இருக்காது. ஜெயலலிதா அவர்களே ஒரு காலகட்டத்துல வந்து எனக்கு அரசியலே வேண்டான்னு ஒதுங்க பார்த்தாங்க. எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பது பிப்ரவரி காலகட்டத்துல. அப்போல்லாம் சசிகலா அம்மாவோட ஹெல்ப் இருந்தது. ஆனா அவங்க டாமினேஷன் இருந்தது, அதை மறுக்க முடியாது. ஜெயலலிதா அம்மா காலத்துல முக்குலத்தோரின் ஐக்கானாக இருந்தது சசிகலா. ஏன்னா அவங்க தான் அந்த கம்யூனிட்டியோட நெருங்கிய தொடர்பு வைத்திருந்தார்கள். அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள், அந்த கம்யூனிட்டி ஐக்கானாக பார்க்கப்பட்டார். உதயகுமார் அதே கம்யூனிட்டி தான், ஆனா அவர் கம்யூனிட்டி ஐக்கானாக பார்க்கப்படுறது இல்லை. பலரும் அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க அதிமுக. மூத்த முன்னாடி எம்ஜிஆர் காலத்தையும் இருந்தாங்க, ஜெயலலிதா காலத்தையும் இருந்தாங்க, இப்ப காளிமுத்து உதாரணமா. ஆனா கம்யூனிட்டி ஐக்கானா அவங்கள பார்க்க மாட்டாங்க. காரணம், கம்யூனிட்டியோட தொடர்பு வச்சிருக்காங்க. அப்போ திருமதி சசிகலா அவர்கள் இப்ப என்ன சொல்றாங்க? அதிமுக ஒற்றுமைப்படணும். இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்குமானா இருக்கவே இருக்காது. ஒரு கட்சி வந்து ஒற்றுமைப்படணும் என்பது இயற்கையான ஒரு விஷயம்தான். அப்ப அதிமுகவிலிருந்து விலகி இருப்பவர்கள் யார் யார்? ஒரு பெரிய பட்டியல் எடுக்கலாம். பலரும் இன்னைக்கு திமுக இருக்காங்க. முனுசாமி அண்ணா இருக்காரு, அவரும் ஒரு குறிப்பிட்ட பெரிய கம்யூனிட்டியை சார்ந்தவர் தான். அதே மாதிரி வந்து கே கே சார் ராமச்சந்திரன் அண்ணாச்சி, கே கே சார் அண்ணாச்சி, அவரும் ஒரு பெரிய கம்யூனிட்டியை சார்ந்தவர் தான். வேலு, ஏவ வேலு, அவரும் வந்து ஒரு அந்த பகுதியில ஒரு செல்வாக்கு மிகுந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர் தான். இவங்க திருப்பி அதிமுகவுக்கு வருவாங்களான்னா வரமாட்டாங்க.
அப்போ அதிமுகவிலிருந்து விலகி அதே நேரத்துல மாற்று கட்சிக்கு போகாதவர்கள், இப்படிதான் நீங்க கிளாசிஃபை பண்ண முடியும். இப்ப அதிமுகவிலிருந்து விலகி மாற்று கட்சிக்கு இது வரைக்கும் போகாதவங்க, உதாரணமா kcpalanisamy முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் எம்பி, திருமதி சசிகலா அவர்கள் முன்னாள் பொதுச் செயலாளர், ஓபிஎஸ் அவர்கள். ஓபிஎஸ்க்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. என்னன்னா அவர் வந்து அதிமுகல இருந்து விலகலன்னு விலகலன்னு அவர் சொல்றாரு, இவங்க விலக்கி இருக்காங்க. அது ஒரு டிஸ்பியூட்டபிள் பாயிண்ட், கோர்ட்ல இருக்கிற மேட்டர். ஆனா அவர் அதிமுக வேட்பாளரை எதிர்த்து வந்து அவர் ராமநாதபுரத்துல ஒரு சுயேட்சை சின்னத்துல போட்டியிட்டார். அந்த இடம் வந்து அதிமுக எதிர்ப்பு என்கிற நிலைப்பாடை அவர் எடுத்ததாகத்தான் பொருள் கொள்ளப்படும். ஒரு காலகட்டத்துல வந்து அழகு திருநாவுக்கரசு மற்றும் இன்றைய விஐடி வேந்தர், வேலூர் விஐடி வேந்தர் விஸ்வநாதன் அவர்கள், இவங்க அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டார்கள். அதாவது தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு காலகட்டத்துல அதிமுக ஆட்சி, எந்த கட்சியும் சாராத எம்எல்ஏக்களாக சட்டமன்றத்துல இருந்தாங்க. மாற்று கட்சி மதிமுக, மதிமுக கூட்டத்துக்கு போய் வாழ்த்தி பேசும்போது மதிமுக எதிர்காலத்துல ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிற ரீதியில அவங்க பேசிட்டாங்க. சேடப்பட்டி முத்தையா உடனே அதிமுக கம்ப்ளைண்ட், சேடப்பட்டி முத்தையா சபாநாயகர் நோட்டீஸ் கொடுத்து பதவியை எடுத்துட்டார், டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டார் எம்எல்ஏக்கள் ரெண்டு பேரையும். இத்தனைக்கும் அவங்க அதிமுக இல்ல. இப்ப ஓபிஎஸ் ஓட இருக்கிற மூணு எம்எல்ஏக்களும் அதிமுக இல்ல. ஆனா அவங்க வந்து இது மாதிரியான நடவடிக்கையில ஈடுபட்டா வாலண்டரியா அவங்க கட்சியை விட்டு விலகினதாக பொருள் கொள்ளப்படும். அதுதான் நம்ம கட்சி தாவல் தடை சட்டம். அப்போ ஓபிஎஸ்க்கு அந்த பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ ஓபிஎஸ் வந்து சசிகலா அவர்களோடு பப்ளிக்கா அலைனே ஆக மாட்டேங்கிறார். இப்ப சசிகலா ஒற்றுமை பயணம், அப்ப நியாயமா என்ன பண்ணிருக்கணும்? ஓபிஎஸ் போய் வாழ்த்து தெரிவிச்சிருக்கணும்ல, இல்ல மற்றவர்கள் அதிமுக ஒற்றுமைப்படணும்னு சொல்ற மற்றவர்கள் போய் வாழ்த்து தெரிவிச்சிருக்கணும். ஆனா அப்படி இல்லை. இப்படி இந்த குழப்பங்கள் வந்து இன்னமும் அது தொடர்வதாகத்தான் நான் நினைக்கிறேன். அப்ப அதிமுக தொண்டர்கள் வந்து மேலும் குழம்புறாங்க. அதாவது ஒற்றுமை வேணும்னு எல்லா தொண்டரும் நினைக்கிறாங்க, அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா ஒற்றுமைக்காக எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள்ல முன்னுக்கு பின் முரண்டு.
சார், காளிமுத்து அவர்கள் ஜெயலலிதா அவர்களை பார்த்து சொன்ன அதே வார்த்தைய ஆர் பி உதயகுமார் அவர்கள் சொல்றாரு. கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீன் ஆகாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஜெயலலிதா அவர்கள் மீண்டு எழுந்து வந்த மாதிரி சசிகலா அவர்களும் எழுந்து வர வாய்ப்பு இருக்கா சார்?
காளிமுத்தானா இப்படி சொன்னாருங்க, உண்மைதான். கறந்த பால் மடி புகாது. ஆனா அவரு கறந்த பால் திருப்பி மடி புகுந்தாருல, திருப்பி அதிமுக வந்தாரு. கருவாடு மீனாகாது, ரைட்டு. அப்புறம் எப்படி காளிமுத்தன் திருப்பி அதிமுகவுள்ள வந்தாரு, எப்படி பதவி கொடுக்கப்பட்டது? அது வந்து ஜெயலலிதா அவர்களோட அணுகுமுறை. இந்த உதாரணம் ஜெயலலிதா காலத்துக்கும் எம்ஜிஆர் காலத்துக்கும் பொருந்தாது. என்ன காரணம்னா பலமுறை கருவாடுகள் வீணாகி இருக்கின்றன, பலமுறை கறந்த பால் மீண்டும் மடி புகுந்திருக்கிறது. எம்ஜிஆர் காலத்துல நீங்க பல உதாரணம் பார்க்கலாம், ஜெயலலிதா காலத்துலயும் பல உதாரணங்கள் பார்க்கலாம். எனவே காளிமுத்தண்ணனோட உதாரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட மனசை பிரதிபலிக்கிறதா தான் நம்ம எடுத்துக்கிடணும். அதாவது நான் வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர் கிடையாது, நீங்க கட்சியை விட்டு போயிட்டீங்க, உங்களுக்கு மீண்டும் இடம் கிடையாது, இப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்றார். ஏற்கனவே சொல்லிட்டாரு, பல முறை சொல்லியிருக்காரு, நூறு சதவீதம் கூட வாய்ப்பு இல்லைன்னுலாம் சொல்லியிருக்காரு. இப்ப வந்து மற்றவங்க மூலமாக, அதாவது ஒரு கம்யூனிட்டி லீடர், கம்யூனிட்டி ஐக்கான், அவங்க வந்து ஒரு மக்களை ஒருங்கிணைக்க, தொண்டர்களை ஒருங்கிணைக்க போகும்போது அதே கம்யூனிட்டியை சேர்ந்த இன்னொருவரை வைத்து சொல்வது. இப்போ வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு எதிர்வினையாற்றணும்னு திமுக விரும்பும் போது அதே கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு தலைவரை வச்சுதான் அது சொல்ல வைக்கும். இது ஒரு வகையான அரசியல். அப்படித்தான் வந்து உதயகுமார் சொன்னதாக நான்லாம் எடுத்துக்கிறேன். மூணு நாலு விஷயங்கள், அதாவது அதிமுக ஒற்றுமைப்படணுங்கிற ஒரு விஷயம், அதிமுக பலவீனமா இருக்குங்கிற ரெண்டாவது விஷயம், அதிமுகல ஓட்டு வங்கி சரிவு இருக்குங்கிற மூணாவது விஷயம், அதிமுக ஒற்றுமையாக இருப்பதாக வாக்காளர்கள் மத்தியிலையும் கூட்டணி கட்சிகள் மத்தியிலையும் நம்பிக்கையை ஏற்படுத்தணுங்கிற நாலாவது விஷயம். இந்த நாலும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ரொம்ப முக்கியம். உண்மையான சிக்கல் சசிகலா அம்மாவுக்கு என்ன பொசிஷன் கொடுக்க, ஒன்றுபட்ட அதிமுக எல்லாரும் ஒன்னா வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட பொசிஷன் என்ன? அப்போ எந்த பொசிஷனையும் எதிர்பார்க்காம அதிமுக ஒற்றுமைப்படணும், நான் முயற்சி எடுத்தேன், ஒற்றுமைப்பட்டுச்சு, ரொம்ப நன்றி, இனி அதிமுக வெற்றி பெறட்டும், எனது வாழ்த்துக்கள், இதோட நிறுத்திக்குவாங்களா? இல்ல அதிமுகல எனக்கு பழைய பொதுச் செயலாளர் பதவி வேணும், ரெண்டாயிரத்தி பதினாறு பொதுச் செயலாளர் பதவி வேணும், என்னோட இருக்கிற பலரும் பலரும் அவர் அவங்களோட இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்தந்த தொகுதிகளில் டிக்கெட் வேணும் அப்படின்னு நிபந்தனையுடன் கூடிய முயற்சியா? ஓபிஎஸ்க்கு அதே கேள்வி வருது. ஏன்னா அவர் பழைய ஒருங்கிணைப்பாளர், அவரும் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருந்தவர் தான். அப்ப அவருக்கு இதே கேள்வி வரும்போது இந்த ஒற்றுமை முயற்சி கைகூடாம இருக்கு. இப்ப யாரெல்லாம் அதிமுகல சேர முடியும்னு நான் நினைக்கிறேன்னா பல தலைவர்கள், ஆனா அவங்க பொதுச் செயலாளர் பதவிக்கு கிளைம் இல்லாம இருக்காங்க. அதிமுக விட்டு விலக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் பல்வேறு காரணங்களால. மீண்டும் அவங்க சேர்த்துக் கொள்ளப்படணும். ஒவ்வொரு பகுதியிலையும் அவங்க வந்து ஒரு சில சட்டமன்ற தொகுதிகள்ல செல்வாக்கு வச்சிருக்கிறாங்க. அவர்கள் அதிமுகவுக்கு திரும்பி வரணும், அதான் கட்சிக்கு நல்லது. பலரும் திரும்பி கொண்டு இருக்கிறார்கள், அதையும் நம்ம பார்க்கிறோம். ஒரு சிலரை நான் சேர்க்கவே மாட்டேன்னு எடப்பாடி பழனிசாமி பிடிவாதம் பிடிக்கிறாரு, அது அவருக்கு நல்லது இல்லை. என்ன காரணம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னைய தேதிக்கு இதே நிலைமை தான் தொடர போகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி பழனிசாமி எப்படி முதலமைச்சர் ஆவாரு? திமுக கூட்டணி எவ்வளவுதான் நீங்க மினிமம் போட்டு பார்த்தாலும் திமுக இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு கீழே குறையாது. கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் உள்ளிட்ட பிற கூட்டணி கட்சிகள், சோ எவ்வளவுதான் குறைத்து மதிப்பிட்டாலும், எவ்வளவுதான் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும், எவ்வளவுதான் திமுகவுக்கு எதிரான உணர்வு இருந்தாலும் முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு கையில வச்சிருக்காங்க. நாற்பதாக்க முயற்சி பண்ணுவாங்க. அப்ப எதிரணி முப்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல போகணும், நாற்பதாக்க முயற்சி பண்ணணும். அதிமுகவோட பிரசன்ட் ஓட்டு வங்கி இருபது, சட்டமன்ற தேர்தலில் ஒரு மூணோ நாலோ கூடும். ஸோ இருபத்தி மூணு இருபத்தி நாலு கூட வச்சுக்கலாம். கூட இருக்கிற ஒரே கட்சி தேமுதிக தான், ரொம்ப சிறிய ஓட்டு சதவீதம். அப்ப அதிமுக எவ்வளவுதான் முயன்றாலும் இருபத்தி எட்டுக்கு மேல போகவே முடியாது, இருபத்தி எட்டு மேக்சிமம். இன்னொன்னு, திமுக எதிர்ப்பு ஓட்டை பிளவுபடுத்துறதுக்கு விஜய் வரார். எவ்வளவு உண்மையிலே அவர் எவ்வளவு ஓட்டு வாங்குவார்னு யாருக்கும் தெரியாது, எல்லாமே எஸ்டிமேட் தான். அப்ப மூணு அணி களத்துல இருக்கு, திமுக அணி, அதிமுக அணி, பாரதிய ஜனதா அணி. மூணு அணிக்கும் வந்து ஏதாவது ஒரு வகையில ஒரு ஓட் பேங்கை நம்ம கால்குலேட் பண்ண முடியும். நாலாவது வர்ற விஜய் அந்த ஓட் பேங்கை கால்குலேட் பண்ண முடியல. ஆனா இந்த மூணு பிளஸ் விஜய் எல்லாருமே வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டு தான். அப்படின்னா சிம்பிள் கால்குலேஷன் என்ன அப்படின்னா திமுக எளிதா ஜெயிக்குங்கிறது தான். இப்படி நான்கு முனை போட்டியா பிரிந்த களம் இருக்கு தமிழ்நாடு அரசியல்ல. தொண்ணூத்தாறு ஜெயலலிதா எதிர்ப்பு இருந்தது, களம் நான்கு முனையா பிரிஞ்சது. ஆனா எதிர்ப்புல முன்னணி வகித்த வாழப்பாடி ராமமூர்த்தி அவர் வெற்றி பெற முடியல. அவரோட கூட்டணி வைத்த பாமக நாலு இடத்துல மட்டும் ஜெயிச்சது. எதிர்ப்புல முன்னணி வைத்து நடைபயணம் எல்லாம் போன வைகோ வெற்றி பெற முடியல, எந்த சீட்டுமே கிடைக்கல அவருக்கு. ஆனா எதிர்ப்புல முன்னிலை வைத்த திமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்ன கிடைச்சதுன்னா, காங்கிரஸ் கட்சி உடைஞ்சது, தமாக வந்துச்சு. ஸோ அந்த ஓட்டு சேரும்போது திமுகவுக்கு அந்த வெற்றி கிடைச்சிருச்சு. அப்படி ஏதாவது அரசியல் அதிசயம் நிகழும். இப்போ உண்மையான நிலைமை என்ன? ஒற்றுமை என்கிற அரசியல் பூனைக்கு ஆராய்ச்சி மணி கட்டுவது யார்? ஒரு மணி கட்டணும்ல பூனைக்கு, சசிகலா மாவா இல்ல ஓ பன்னீர்செல்வமா? அப்படின்னா மணியை கட்டக்கூடியவங்க மத்தியில முதல்ல ஒற்றுமை வேணும்ல. அதிமுகல ஒற்றுமை வர்றது இருக்கட்டும் ஒரு பக்கம், அதிமுக ஒற்றுமைப்படணும்னு சொல்றவங்க மத்தியில ஒற்றுமை இருக்கா? இதுதான் இதோட கேள்வி.
சார், இன்னொன்னு செல்லூர் ராஜு அவர்களோட நிலைப்பாட புரிஞ்சுக்கவே முடியல. ஏன்னா அவர் சொல்றாரு, நாங்க கூவி கூவி ஓட்டு கேட்டோம், யாரும் ஓட்டு போடல, ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் வந்து எங்களுக்கு ஓட்டே போடல அப்படின்னு சொல்றாரு. சசிகலா அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை சேர்த்துக்குவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு மறுக்காம வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்றாரு. அவரோட நிலைப்பாட்டை எப்படி பாக்குறீங்க?
தென் மாவட்ட அதிமுக அரசியல் தலைவர்கள், குறிப்பாக சிட்டிங் எம்எல்ஏக்கள், மீண்டும் ஒரு முறை அவங்க ஜெயிக்கணும்னு நினைச்சா கண்டிப்பாக அவங்க ஓட்டு வங்கி கால்குலேஷன் போடுவாங்க. செல்வராஜும் எனக்கு ரொம்ப க்ளோஸ், நல்லாவே தெரியும். அவரோட தொகுதி அந்த செல்லூர் தொகுதி மதுரையில, இல்ல மதுரையிலேயே டவுனுக்குள்ள இருக்கிற வேற தொகுதி, எந்த தொகுதியா இருந்தாலும் அவர் முக்குலத்தோர் ஓட்டு வங்கி முழுமையா கிடைக்கணும். அவன் கிடைக்கணும்னா இப்ப இருக்கிற நிலைமையில அது இல்லைங்கிறது நல்ல தெளிவா தெரியுது. அப்போ திண்டுக்கல், திண்டுக்கலுக்கு தெற்க, இன்னும் சொல்ல போனா தஞ்சாவூர், தஞ்சாவூருக்கு தெற்க அதிமுகல மீண்டும் எம்எல்ஏ ஆகணும்னு நினைக்கிற சிட்டிங் எம்எல்ஏக்கள் எல்லாருமே ப்ராபப்ளி கட்சி ஒத்துமைப்படணும்னு தான் நினைப்பாங்க. என்ன காரணம்னா இதுதான் காரணம். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வெற்றி முக்கியம்.
அப்போ ஒரு ஆயிரம் ஓட்டுலயோ ஐயாயிரம் ஓட்டுலயோ தோத்தா தோத்ததுதான், அவ்வளவுதான். அஞ்சு வருஷம் எம்எல்ஏ பதவி கிடையாது. அப்ப அவங்க வந்து எதையுமே மிஸ் பண்ணக்கூடாது. ஓபிஎஸ் ஆதரவு இருக்கு. இப்ப ராம்நாடு ஓபிஎஸ்க்கு வந்து இவ்வளவு ஓட்டு கிடைச்சிருக்கு. அப்ப இந்த ஓட்டை கால்குலேட் பண்ணி பார்ப்பாங்க, ஆறு தொகுதிக்கு இவ்வளவு இவ்வளவு இருக்கு, அப்ப அவர் இருக்கிறதா நல்லதுங்க. எந்த இடத்துல இருந்து சொல்றாங்க? அவங்க வெற்றி பெறணுங்கிற இடத்துல இருந்து சொல்றாங்க. ஒரு அரசியல்வாதியோட சராசரி இலக்கணம் அதுதான். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு? அதிமுக கட்சி, அந்த கட்சி நம்மகிட்ட இருக்கு, நம்மளை சுற்றி இருக்கவங்க கிட்ட இருக்கு. சுற்றி இருக்கவங்க இப்போ ஜெயக்குமார், அவருக்கு அவர் தொகுதியில வெற்றி பெறுவதற்கு சசிகலா ஓட்டு தேவையில்லை, ஓபிஎஸ் ஓட்டு தேவையில்லை. ஏன்னா அதெல்லாம் நார்த் மெட்ராஸ்ல இருக்கிற ஓட்டு வங்கி. இந்த இந்த இவங்களோட ஆதரவோ எதிர்ப்போ எதுவுமே அங்க பாதிக்காது. ஸோ ஜெயக்குமாரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஆன்டி சசிகலா. இன்னும் சொல்ல போனா அதிமுகலே ஜெயலலிதா காலத்திலேயே வந்து சசிகலாவுக்கு எதிரான சசிகலாவுக்கு ஆதரவானங்கிற ரெண்டு உணர்வு இருக்கத்தாங்க செஞ்சது. அப்போ பழைய ஆன்டி சசிகலா, இப்போ முனுசாமி கேபிஎம், இப்போ நம்ம ஜெயக்குமார், இவங்கெல்லாம் பழைய ஆன்டி சசிகலா ஆன்டி சசிகலா விஷயத்துல மும்முரமா இருந்தவங்க. ஏன்னா ஜெயக்குமார் வந்து அவருக்கு அந்த பதவி எடுக்கப்பட்டதே சசிகலா தான் காரணம் அப்படி என்பதுதான் பொதுவான கருத்து. அப்போ இவங்க வேற நிலைப்பாடா இருக்காங்க. வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் அவங்க என்ன நிலைப்பாடுனே புரியல. என்னன்னா அவங்க வெளியில வந்து மீடியா ரிப்போர்ட் எல்லாம் பார்த்தா அவங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட வலியுறுத்தியதாகவும் சண்டை போட்டதாகவும் சொல்றாங்க. ஆனா நான் விசாரிச்ச வகையில அப்படியான பெரிய சண்டைகள்லாம் நடந்த மாதிரி தெரியல. மட்டும் இல்லாம அவங்க சிட்டிங் எம்எல்ஏ அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா பிஜேபி ஓட்டு தான் அவங்களுக்கு தேவைப்படும். நீங்க அடிப்படையில
ஆமா சார், சமீபத்துல கோயலை வேற சந்திச்சதாக தகவல் வெளியாயிருக்கு.
இருக்கும். அதாவது பிஜேபி ஓட்டு வங்கி உண்மையாவே தேவை. இப்போ வானதி அவர்கள் ஜெயிப்பதற்கு அதிமுக ஓட்டு வங்கி தேவை, வேலுமணி அவர்கள் ஜெயிப்பதற்கு பிஜேபி ஓட்டு வங்கி தேவை. காரணம் ஐயாயிரமா இருந்தாலும் சரிதான், ஏழாயிரமா இருந்தாலும் சரிதான், ஓட்டு வங்கி ரொம்ப ஒரு ஓட்டுனாலும் முக்கியம் இல்லையா? அப்ப அவங்க வந்து சசிகலா ஓபிஎஸ் ஒற்று உள்ள வர்றதை விட பிஜேபி அணிக்கு நம்ம போகணும்னு நினைக்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். எடப்பாடி பழனிசாமி அது வேணாம்னு நினைக்கிறாரு. காரணம் அண்ணாமலை. அண்ணாமலை வந்து அவரும் கவுண்டர் கம்யூனிட்டி, அவரும் வந்து அதே பகுதியை சேர்ந்தவர், அவர் எதிர்கால முதலமைச்சர்னு சொல்றாரு. அப்புறம் பாமக, பாமகவும் அண்ணாமலையும் சேர்ந்த ஒரு கூட்டணி ஆட்சின்னு பேசுறாங்க. இது எல்லாமே வந்து ஒண்ணு முரணாக இருக்கு. இப்படி முரணாக இருக்கும்போது சசிகலா அவர்களோட சுற்றுப்பயணம், அது வந்து மக்களை சந்திக்கிற பயணம், அதெல்லாம் சரிதான். கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்தாங்க, அதுவும் சரிதான். ஆனா உற்சாகப்படுத்துவது மூலமா ரிசல்ட் என்ன? ரிசல்ட் வந்து அதிமுக வெற்றி, அப்ப எடப்பாடி பழனிசாமி வெற்றி, ரெட்டை இலைக்கு ஓட்டு கூடுதல், அப்பவும் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் லாபம். இப்போ சசிகலாவுக்கான பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் இதுல என்ன வரப்போகுது? அதிமுக தொண்டர்கள்லாம், தென் மாவட்ட தொண்டர்கள்லாம் சேர்ந்து வலியுறுத்தி இவங்களை வந்து சேர்த்துருவாங்களா? பொதுக்குழு செயற்குழு நீக்குனது, அப்ப திருப்பி பொதுக்குழு செயற்குழு தான் கூடி அந்த முடிவு எடுக்கணும். இப்படி இதுல வந்து நிஜமாவே பல கட்ட பிரச்சனைகள் இருக்கு. அப்போ சசிகலாமா என்ன செய்யலாம்? நேரா வந்து எம்ஜிஆர் மாளிகைக்கு போகலாம்.
நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் தானே ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் பொதுச் செயலாளர், அதிமுக இவ்வளவு தியாகம்லாம் நான் பண்ணியிருக்கேன், யாரும் அதை மறுக்க முடியுமா? இப்படி கேள்வி எழுப்பலாம். எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு போகலாம், உங்களை நான் தானே முதலமைச்சர் ஆக்கினேன், என்னை ஏன் புறக்கணிக்கிறீங்க கேட்கலாம்ல நேருக்கு நேர. அது வந்து வேற மாதிரியான அரசியலா இருக்கும். ஆனா தொண்டர் பயணம், மக்களை சந்தித்தல், இந்த அரசியல் வந்து தேர்தல் காலத்துக்கு ஏதாவது ஒரு வகையில தேர்தலில் நிக்கிறவங்களுக்கு உதவியா இருக்கும். சசிகலா அம்மாவால தேர்தலையும் நிக்க முடியாதுங்கிறது அடுத்த கட்ட உண்மை. அப்போ ஓபிஎஸ்க்கும் அதே நிலைமை தான். ஓபிஎஸ் இருந்தவங்களே வெளியில வந்து புகழேந்தி உட்பட மற்றவர்களும் அந்த தொண்டர் உரிமை மீட்பு குழு இப்படி இப்படியான பேனர்கள்ல இயங்குறாங்க. அப்ப ஒற்றுமையை வலியுறுத்துபவர்கள் மத்தியில ஒற்றுமை இல்லைங்கிறதான் இதுல இருக்கிற ஒரு பெரிய குறைபாடு. எல்லாம் போக அதிமுக என்கிற கட்சியின் உரிமை உரிமை வந்து ஆர்கனைசேஷன்ல ஒரு விதமா தான் வர முடியும். அந்த ஒரு விதம் எதுன்னா பைலா மற்றும் அந்த கட்சியோட அமைப்பு சட்டம். எம்ஜிஆர் காலத்து அமைப்பு சட்டம், எம்ஜிஆரோட உயில் என்ன அப்படின்னா எண்பது சதவீதம் அடிப்படை உறுப்பினர்கள் யார் பக்கம் ஆதரவோ அவங்களுக்கு தான் கட்சி. அந்த முயற்சியை இது வரைக்கும் நான் எடுக்கவே இல்லை. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி வேர்ல்டுல அதிமுகவோட உறுப்பினர் உறுப்பினர்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு வகையில டெக்னிக்கலா எய்தர் ஆன்லைன்லயோ ஏதாவது ஒரு வகையில அவங்க கருத்தை கேட்டாங்களா யாராவது? எப்பா நீ உறுப்பினரா இருக்க, உன் ஃபோன் நம்பர் எது, உனக்கு வந்து நாங்க வந்து ஆன்லைன்ல ஒரு இது வைக்கிறோம், ஓடிபி அனுப்புறோம், ஓடிபியை பயன்படுத்தி எஸ் ஆர் நோ இதை மட்டும் நீ சொல்லு, ரெண்டே ஆப்ஷன் எஸ் ஆர் நோ. அப்படி இது வரைக்கும் நம்ம முயற்சியே எடுக்கலையே. அதிமுக எம்ஜிஆர் காலத்து கட்சி ரைட்டு, எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல மறைந்து போயிட்டார். இன்னைக்கு அதிமுகல ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா இருக்கவங்களுக்கு எம்ஜிஆர் பாலிசி தெரியுமா? நாங்க சீனியர்ஸ் அதிமுக எழுபத்தி ரெண்டுல இருந்து பாத்துட்டு இருக்கோம், பழைய எம்ஜிஆர் பேரெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம், அதெல்லாம் ரைட்டு விடுங்க. எக்ஸ் ஒய் ஜெட் அதிமுகவுக்கு எப்போ வந்தாங்க? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல, ரெண்டாயிரத்தி பத்துல. அவங்களுக்கு வந்து எம்ஜிஆர் வரலாறே தெரியாது, எம்ஜிஆர் வந்து இந்த கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு எடுத்த முயற்சிகள் தெரியாது. வெறுமனே வந்து நம்ம சொல்றதுதான், சொல்றதை கேட்பாங்க, கேட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க. சரி, ஜெயலலிதாமா ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க மறைஞ்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பெங்களூர்ல தண்டனை. இன்னைக்கு பத்து வருஷம் ஆகி போச்சுங்க. அதுக்கு அதுக்கு பின்னாடி அரசியலுக்கு வந்தவங்களுக்கு ஜெயலலிதா அவர்களோட வரலாறும் தெரியாது, ஜானகி அம்மையாரோட வரலாறும் தெரியாது. ஜானகி அம்மையார் மாதிரி ஜெயலலிதா வந்து ஜானகி அம்மையார் மாதிரி சசிகலா அம்மா நடந்துக்கிடணும். உதயகுமார் சொல்றாரு, எடப்பாடி சொல்றாரு. ஜானகி அம்மையார் எப்படி நடந்துகிட்டாங்க, எப்படி வந்து கட்சியை வந்து ஒற்றுமைப்படுத்த விலகி இருந்தாங்கிற வரலாறே தெரியாது. எம்ஜிஆர் உயில ஜானகி அம்மையார் வாசிக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜனவரி மாசம் நாங்கெல்லாம் அதுல இருந்தோம். ரொம்ப நிறைய பேர் பத்திரிகையாளர் அழுதுட்டாங்க அந்த உயிலை படிச்சு பார்த்து. அந்த அளவுக்கான உயில் அது.
ஒரு சினிமா நட்சத்திரம் தான், அவர் சொந்தமா சம்பாதிச்சு சேர்த்த சொத்தை கட்சிக்கும் தனக்கு பின்னாடி கட்சி எப்படி போ நடத்தப்படணுங்கிறதுக்கும் அப்புறம் தன்னோட நினைவு இல்லத்துக்கும் எழுதி வச்சவங்க உலகத்திலே யாரும் கிடையாது. ஆனா அதெல்லாம் இன்றைய தலைமுறைக்கு அல்லது இன்றைக்கு ஒரு பத்து வருஷத்துக்குள்ள அரசியலுக்கு வந்த அதிமுக அரசியல்வாதிகளுக்கு, இளைஞர்களுக்கு எப்படி தெரியும்? அப்ப இன்னைக்கு இருக்கிற பிரசன்ட் பொசிஷனை தான் அவங்க பார்ப்பாங்க. சாதாரண ஊர், நான் வந்து ஒரு எம்எல்ஏ ஆகணும்னு ஆசைப்படுறேன், இல்ல ஒரு கவுன்சிலர் ஆகணும்னு ஆசைப்படுறேன். அப்ப நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு வயசு முப்பத்தஞ்சு ஆகுது, அதிமுகல இருக்கங்க, அதிமுகவோட பெரிய மாபெரும் தலைவர் எம்ஜிஆர், மாபெரும் தலைவி ஜெயலலிதா, அதெல்லாம் எனக்கு தெரியுங்க. அவங்க படங்களை எல்லாம் நான் வந்து பாக்கெட்லயே தாங்க வச்சிருக்கேன். ஆனா நான் எப்படிங்க ஜெயிக்க? எனக்கு வந்து கவுன்சிலர் ஆகிறதுக்கு ஐயாயிரம் ஓட்டு வேணும். ஐயாயிரம் ஓட்டு வேணும் அப்படின்னா ஓபிஎஸ் சைட்ல ஒரு ஐநூறு பேர் கோவிச்சுட்டு இருக்காங்க, சசிகலா சைட்ல இன்னொரு முந்நூறு பேர் கோவிச்சுட்டு இருக்காங்க. அப்ப எனக்கு என்ன ஓட்டு கிடைக்கும்? அப்ப இதுதானே அடிப்படை சித்தாந்தம், வெற்றி தானே. வெற்றியை முழுமையாக தேடி தருவதற்கும் எடப்பாடி பழனிசாமியால கன்னியாகுமரியில முடியாது, திருநெல்வேலியில முடியாது, மதுரையில முடியாது, முடியாத மாவட்ட பட்டியல் எக்கச்சக்கமா இருக்கு. அப்போ ஒற்றுமை ஒற்றுமை என்பது வெறுமனே போதிப்பதால் மட்டும் வருமா?
சார், நிறைவா ஒரு கேள்வி சார். இப்ப அதிமுகக்குள்ள ஏற்பட்டிருக்கிற இந்த சலசலப்புக்கான காரணம் ஒற்றுமைக்கான குரலா இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையின் மீது இருக்கிற அதிருப்தியின் காரணமா?
அதிருப்தின்னு சொல்றதை விட எதிர்காலத்தை பற்றிய அச்சம்னு சொல்லலாங்க. எந்த அரசியல்வாதிக்கும் எதிர்காலம் தாங்க முக்கியம். இத்தனை வயசாயிடுச்சு, எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், எப்போ ஆகலாம்? ஒரு பத்து வருஷத்துக்குள்ள ஆகலாம், ரைட்டு. என்ன ஒரு சாதாரண கிராமத்து அரசியல்வாதி வெள்ளையும் சொல்லையுமா வெளியில போறதுக்கு தௌசண்ட் ருபீஸ் வேணுங்க. இன்னைக்கு சுத்தி வரவனுக்கு டீ வாங்கி கொடுக்கறதுக்கு, வண்டிக்கு டூ வீலருக்கு பெட்ரோல் போடுறதுக்கு தௌசண்ட் ருபீஸ் இல்லாம நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. சாதாரண ஒரு கிராமத்து அரசியல்வாதி, கிராமத்துல பத்து பெட்டிஷன் வரும், அதை கொண்டு போய் வந்து விஓ ஆபீஸ்ல சம கொடுக்கணும், தாசில்தார் ஆபீஸ்ல கொடுக்கணும். தௌசண்ட் ருபீஸ் இல்லாம காலே எடுத்து வைக்க முடியாது வெளியில. மாசம் முப்பதாயிரம் ரூபா வேணும் சாதாரண ஆளுக்கு. இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களை நீங்க பாருங்க, அதெல்லாம் ஏகப்பட்ட தொகை வரும். அப்போ இவ்வளவு செலவழிக்கிறோமே, நம்மளோட எதிர்காலம் என்ன? எடப்பாடி பழனிசாமியால நமக்கு வெற்றியை தேடி தர முடியுமா? பிரசன்ட் அதிமுக செட்டப்ல வெற்றியை தேடி தர முடியுமா? அச்சம் இருக்கு, அதிருப்தி ஆவல. என்ன காரணம்னா ரெட்டையில எங்க இருக்கோ அதுதாங்க, ரெட்டைலைக்கு தான் பேசிக் ஓட்டு இருக்கு என்கிற ஒரு நிதர்சனம். அப்போ அச்சம் அதிருப்தியாக நாளைக்கு உருமாறும். எப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு. ஏன்னா அந்த புள்ளி விவரங்களை எல்லாம் எல்லாரும் எடுத்து அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்பவுமே வந்து இருபத்தேழு மாவட்ட கிராம கிராம உள்ளாட்சிகளுக்கு தேர்தல் வரப்போகுதுங்க. அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முடிஞ்சு போச்சு. திமுக எப்பனாலும் தேர்தல் நடத்தும். நடத்தின உடனே இந்த பிரச்சனைகள் வந்துடும். எப்படி ஜெயிக்க அந்த பிரச்சனை வந்துடும். ஏன்னா அவனோட எய்மே அதிகபட்சமா ஒன்றிய குழு உறுப்பினர், மாவட்ட குழு உறுப்பினர், கிராம ஊராட்சியில ஒரு பதவி, இப்படித்தானே இருக்கும்.
அப்ப அந்த இடத்துல வந்து அவன் கொஞ்சம் கொஞ்சமா அச்சம் இருக்கிறது அதிருப்தியாக உருமாறும் என்பது எனது எனது பார்வை.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.